மதுரை மாநகர காவல்துறை மற்றும் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பாக போதைக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கு கல்லூரி மாணவர்களிடையே நடைபெற்றது. மதுரை வக்பு வாரிய கல்லூரி வளாகத்தில் மதுரை மாநகர மதுவிலக்கு காவல்துறை மற்றும் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பாக போதைக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மதுவிலக்கு காவல்துறை ஆய்வாளர் சேது மணிமாதவன் அவர்கள் மாணவர்களுக்கு போதைப் பொருள் விழிப்புணர்வு மற்றும் போதைப் பொருள்களினால் ஏற்படும் ஆபத்துக்கள் பற்றியும் அதில் இருந்து தற்காத்துக் கொள்ளுதல் எவ்வாறு என்பது பற்றியும் மாணவர்களிடம் எடுத்துரைத்து அவர்களிடம் போதைப் பொருட்களை தடுப்பது பற்றியும் போதைக்கு அடிமையாகி இருந்தால் மீள்வது எவ்வாறு என்பது பற்றியும் கலந்துரையாடல் மூலம் மாணவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் அளித்தார். இவ்விழாவில் கல்லூரி நிர்வாகிகள், பேராசிரியர்கள், காவல்துறை அதிகாரிகள், ரெட் கிராஸ் சொசைட்டி ராஜகுமார், காவல் அலுவலர்கள் பாக்கியம், ராஜகுமார், வெங்கடேஷ் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றினார்.